மொழியிலும் வளரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவ்வாறு நாம் தேடும் பொழுது சொற்களாகத்தான் மாற்ற முடியுமே ஒழிய ஒரே ஒரு வாக்கியமாகவோ அல்லது ஒரு பத்தியாகவோ மாற்றக்கூடிய வாய்ப்பு நான் முயன்றவரை கிடைக்கவில்லை. சான்றோர்கள் கூறினால் சிறப்பாக இருக்கும். அவ்வாறான வாய்ப்பு இருக்கிறதா? எனக்கு தெரிந்தவரை, நான் முயன்றவரை இல்லை. ஆக சான்றோர்களுக்கு பதிலளித்தால் சிறப்பாக இருக்கும். நன்றி.
நான் உங்கள் கருத்துக்களை சிலவுக்கு என்னுடைய கருத்தை தெரிவிக்க விரும்புகிறேன். அந்த அகராதி என்று வரும்போது யாரும் முதல் அகரத்திலிருந்து தொடங்குவதில்லை. நாம் நம் முன்னோர்களுடைய தோளில் ஏறிக்கொண்டு தான் அடுத்த அகராதியை பதிப்பிக்கிறோம். நீங்கள் பார்க்கலாம், எல்லா அகராதியுமே முற்காலத்தில் வைன்ஸ்லோக்கும் முன்னால் இருந்த அகராதியிலிருந்து தான் வந்திருக்கிறது. இந்த கிரியா மட்டும்தான் அவர்களுடைய அகராதியை மிக பத்திரமாக பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அகராதி வலையில் ஏறாது, அந்த அளவுக்கு பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். கல்வித்துறை என்று வரும்போது இது ஆங்கிலத்தில் நான் பார்த்திருக்கிறேன். ஒவ்வொரு வகுப்புக்கும் ஏற்ற அளவில் அந்த மாணவர்களுக்கு புரியக்கூடிய சொற்களுக்காக அவர்கள் அகராதிகளை ஏற்படுத்தி கொடுத்திருப்பார்கள். அது தமிழில் வரவில்லை என்பது உண்மைதான். சென்னை பல்கலை பெயர் அகராதியை கொண்டு போய் 5ஆம் வகுப்பு மாணவனுக்கு கொடுப்பது என்பது மிக கொடுமையான ஒரு செயல். எளிமையான அகராதிகளும் இருக்கின்றன. நான் அந்த அகராதிகளையும் பார்த்திருக்கேன். அவையும் குறைந்தது ஒரு 60 ஆண்டுக்கு முற்பட்ட அகராதியாக இருப்பதால் தற்கால மாணவர்களுக்கு அதுவும் புரியாது. பெரும்பாலும் அந்த அகராதிகள் பழைய எழுத்துக்கள் அச்சரிப்பதால் அந்த எழுத்துக்கள் இந்த காலத்து மாணவர்களுக்கு புரிபடுவதில்லை. ஆனால் அதையும் அவர்கள் புழங்குவதில்லை. மின் அகராதிகளை பயன்படுத்துவது என்பதே மிகப்பெரிய செயல். நீங்கள் எந்த வகுப்பு ஆசிரியர்?
ஆசிரியர் பயிற்சி கல்லூரி.
இல்லை, ஆசிரியர் பயிற்சி கல்லூரிங்களா? ஏன்னா மலேசியாவை பொறுத்தவர்கள் இப்போ மாணவர்களுக்கு கணினி கொடுக்கிறார்கள், அவர்களுக்கு மின் அகராதிகளும் கொடுக்கிறார்கள், அதுக்கான செயல்களையும் கொடுக்கிறார்கள். சிங்கப்பூரிலும் அது உண்டு, தமிழகத்தில் அது வர வேண்டும். ஆனால் நீங்கள் குறிப்பிட்டது போல அகராதிகள் என்பது ஒவ்வொரு வகுப்புக்கும் அந்த மாணவர்களுக்கு ஏற்ற அளவில் இருப்பது நல்லது. அதை யாராவது எழுத வேண்டும். ஆனால் அப்படி எழுதினால் அதற்கான செலவு, அதுக்கு நேரமாகும். அதுக்கு சொல்ல இது அமெரிக்க முறையில் சொல்ல போனால், if there is a market, there will be a product.
அனைவருக்கும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்ட அனைவருக்கும் நன்றி. சரி, அடுத்த கட்டுரைக்கு நாம் இப்பொழுது செல்லவிருக்கின்றோம். இது இணையத்தில் Tamil நூல்கள் என்ற தலைப்பில் இந்த கட்டுரை படைக்கப்பட உள்ளது. திரு முனைவர் க. துரையரசன் அவர்கள் இந்த கட்டுரை சமர்ப்பிக்க உள்ளார்கள். இவர்
இந்த உலக தமிழ் செம்மொழி மாநாட்டோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த 9வது இணைய Tamil மாநாட்டின் இந்த ஆய்வரங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய செல்வி சுபாஷினி அவர்கள், அதே போல மதுரை திட்டத்தை உருவாக்கி நமக்கெல்லாம் ஒரு பெரிய நூலகத்தை வழங்கியிருக்கக்கூடிய அன்பிற்கினிய முனைவர் கே. கல்யாணசுந்தரம் அவர்கள் உள்ளிட்ட அறிஞர் பெருமக்களும் வல்லுநர் பெருமக்களும் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த அரங்கிலே என்னுடைய கட்டுரையை படிப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த Tamil மொழியினுடைய வளர்ச்சிக்கு தமிழக அரசாங்கம் தொடர்ந்து பல நல்ல திட்டங்களை நிறைவேற்றி வருகின்றது என்பதனுடைய அடையாளமாகத்தான் இந்த உலக தமிழ் செம்மொழி மாநாட்டோடு சேர்ந்து இந்த இணைய தமிழ் மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இணைய தமிழ் மாநாட்டினுடைய இணைய Tamil மொழியினுடைய வளர்ச்சியில் இணையம் பெரும்பங்கு வகிக்கிறது என்பது நாம் அனைவரும் அறிந்த செய்திதான். அந்த Tamil மொழியினுடைய வளர்ச்சிக்கு இணையம் உதவுவதை நான் மூன்று பிரிவுகளாக பிரித்து பார்க்கிறேன். ஒன்று, தொழில்நுட்ப வல்லுநர்களுடைய பங்களிப்பு. இரண்டாவது, மொழி வல்லுநர்களுடைய பங்களிப்பு. மூன்றாவது, மொழி ஆசிரியர்களுடைய பங்களிப்பு. இந்த வகையிலே என்னுடைய பங்களிப்பு மொழி வல்லுநர்களுடைய, மொழி ஆசிரியர்களுடைய பங்களிப்பாக தான் நான் இங்கே கலந்து கொள்ள விழைகின்றேன். இதிலே ஏற்கனவே சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர் கேட்டதை போல சொன்னதையே திரும்ப சொல்ல வேண்டுமா என்ற ஒரு கேள்வியெல்லாம் எழக்கூடும். ஆனாலும் கூட எனக்கு கிடைத்த அனுபவம் 2005 அல்லது 2006 தமிழகத்திலே இந்த இணையத்தில் என்னென்ன Tamil நூல்கள் ஆய்வு மாணவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் கிடைக்கின்றன என்பது பற்றிய தெளிவு ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் வேண்டுமானால் நகர்ப்புறங்களில், சென்னை போன்ற நகர்ப்புறங்களில் இருந்தவர்களுக்கு வேண்டுமானால் அது மிகுதியாக தெரிந்திருக்கலாம். ஆனால் சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதிகளில் எல்லாம் அவை இருக்கின்றனவா, அந்த புரிதல் இருக்கின்றனவா என்பது எனக்கு கிடைத்த அனுபவத்தில் இல்லை என்றுதான் நான் சொல்ல வேண்டும். Tamil இணைய பல்கலைக்கழகத்திலே நான் உதவி இயக்குநராக 2004ஆம் ஆண்டிலிருந்து 2006ஆம் ஆண்டு வரை பணியாற்றிய பொழுது சென்னை மற்றும் பாண்டிச்சேரி பகுதிகளிலே 20 கல்லூரிகளில் அரசு மற்றும் தனியார் கல்லூரிகள் எங்கெல்லாம் MA Tamil இருக்கிறதோ, முனைவர் பட்டம் இருக்கின்றனவோ அந்த கல்லூரிகளிலே சென்று Tamil இணைய பல்கலைக்கழக இணையதளத்தில் இந்தந்த Tamil நூல்கள் கிடைக்கின்றன, இவற்றை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்ன பொழுது அங்கு படித்த ஆராய்ச்சி மாணவர்களாக இருந்தாலும் சரி, ஏன் ஆசிரியராக இருந்தாலும் கூட இப்படியெல்லாம் இருக்கின்றனவா, கிடைக்கின்றனவா என்ற ஒரு வியப்பை வெளிப்படுத்தினார்கள். அன்றைக்கு என்னுடைய மனதிலே தைத்த முள், ஓஹோ, இது போல Tamil இணைய நூல், Tamil இணையத்திலே நூல்கள் கிடைப்பனவற்றை நாம் இந்த மாணவர்களுக்கு வெளிப்படுத்தியாக வேண்டும், சொல்லியாக வேண்டும் என்ற ஒரு உணர்வு எனக்கு ஏற்பட்டது. அதனுடைய அடிப்படையில் தான் என்னுடைய நூலை கூட, இணையமும் இனிய தமிழும் என்ற நூலை கூட நான் ஒன்றை வெளியிட்டிருக்கிறேன். அதே அடிப்படையிலே தான் இன்றைக்கு இணையத்திலே எங்கெல்லாம் Tamil நூல்கள் கிடைக்கின்றன என்பதை நான் குறிப்பாக சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பாக என்னுடைய இந்த உரையிலே எவற்றையெல்லாம் நான் எடுத்துக்காட்ட இருக்கின்றேன் என்று சொன்னால், Tamil இணைய பல்கலைக்கழகம், அதே போல இந்திய மொழிகளுடைய நடுவண் நிறுவனம், மதுரை திட்டம், சென்னை நூலகம், விருபா.com, நூலகம்.net, ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகம், விக்கிபீடியா முதலியவற்றை மட்டும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். முதலில் நாம் Tamil இணைய பல்கலைக்கழக மின் நூலகம் என்று எடுத்துக்கொண்டால், இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை இருக்கக்கூடிய அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் அமைந்துள்ள பாடத்திட்டங்களுக்கு தேவையான நூல்களை அளிக்கக்கூடிய வகையிலே அந்த இணைய பல்கலைக்கழகத்தினுடைய நூலகம் இருக்கிறது. அதிலே நாம் வேண்டியவற்றை தேடி பெறுகிற வகையிலுமே, அதாவது சர்ச் ஃபெசிலிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய வகையிலுமே அவர்கள் அமைத்திருக்கிறார்கள். அதுவெல்லாம் ஒரு நல்ல முயற்சி தான். ஆனாலும் கூட அவர்கள் தொடக்கத்திலே செய்த அந்த நிலையோடு தான் அது இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாம் சங்க இலக்கியம் என்று எடுத்துக்கொண்டால் சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய செய்திகளை வள்ளல்கள் என்ற அடிப்படையில், திணை என்ற அடிப்படையில், மலர்கள் என்ற அடிப்படையில், இப்படி எப்படியெல்லாம் நாம் தேடி பெறலாமோ அந்த வகையில் தேடி பெறுகிற வகையிலே அதை அமைத்துக் கொடுத்திருக்கிறார்கள். நாம் அந்த பல்கலைக்கழகத்திடமிருந்து மேலும் என்ன எதிர்பார்க்கிறோம் என்று சொன்னால், சங்க இலக்கியங்களுக்கு எப்படி நீங்கள் தேடுதல் வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறீர்களோ அதுபோல உங்களுடைய இணையதளத்தில் ஏறக்குறைய 350 நூல்கள், ஏறக்குறைய 2.5 லட்சம் பக்கங்கள் அதில் இருக்கின்றன. அதில் இயன்ற வரை அந்த பிற நூல்களுக்கும் அந்த தேடுதல் வசதியை நீங்கள் வழங்க வேண்டும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் 2005-06 இருந்த நிலையோடு தான் அது இருக்கிறது. இது இன்னும் இந்த நாம் 4-5 ஆண்டுகளை கடந்த பிறகும் கூட அதனுடைய வளர்ச்சி இன்னும் எட்டப்படாமல் அதே நிலையிலேயே இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே வேளையில் அதனுடைய சிறப்பையும் நாம் சொல்லுகின்ற அதே வேளையில் அதனுடைய சில குறையையும் நாம் சொல்ல வேண்டும். அதாவது அதில் இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்களை எல்லாம், புத்தகங்களை எல்லாம், நூல்களை எல்லாம் நாம் ஒருங்குறியில் காண முடியாத ஒரு நிலை இருக்கிறது. இப்பொழுது இங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கலும் ஒருங்குறியினால் ஏற்பட்ட சிக்கல் தான். ஏனென்றால் நான் அந்த என்னுடைய பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனை வந்து ஒருங்குறியில கொண்டுட்டு வராம வேற ஒரு ஃபாண்ட்ல போட்டு வந்ததுனால வந்தது. அதுபோல Tamil இணைய பல்கலைக்கழகத்தினுடைய நூல்கள் ஒருங்குறியில் இருக்கும் என்று சொன்னால் அது அனைவராலும் ஏற்று பார்க்கக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பாக இருக்கும். அதை மதுரை திட்டம் செய்திருக்கிறது. மிக சிறப்பாக அதை மதுரை திட்டம் செய்திருக்கிறது. அவர்கள் யூனிகோடிலும் அதை நாம்